2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நெருக்கடியாக இருக்கும் அப்படின்னு கருதப்படக்கூடிய 5 சட்டமன்ற தொகுதிகள் அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அந்த லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது டி நகர் தொகுதி தான். 2021 அசம்பிளி எலெக்ஷன்ல திமுக அதிமுகவுக்கும் நெக் டு நெக் ஃபைட் இருந்துச்சு. கடைசி வரையும் இழுபறியா போச்சு. யார் இந்த தொகுதியில ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாத ஒரு நிலை இருந்தாலும் கடைசியில திமுக ஜெயிச்சது. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில இருந்த அந்த மார்ஜின் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 137, 137 ஓட்டுகள் தான் வித்தியாசம். திமுக வேட்பாளர் கருணாநிதி ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாரு. அவருக்கு அடுத்த இடத்துல அதிமுகவின் வேட்பாளர் டி நகர் சத்யா இருந்தார். இந்த தொகுதி திமுக வந்து ரொம்ப கடுமையா ஒர்க் பண்ணி இந்த முறை திமுக இதை ஜெயித்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடிய 16 சட்டமன்ற தொகுதிகளுமே திமுகவின் கோட்டை அப்படின்னு கருதப்படக்கூடிய தொகுதிகள். கடந்த காலங்களில் பெருமளவுக்கு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுக வேட்பாளர்கள் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா இடங்கள்லையும் ஜெயிச்சு டி நகர் மாதிரியான ஒரு சிட்டியில ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியில வெற்றி வாய்ப்பை இழப்பது அப்படிங்கிறது திமுகவுக்கு பர்செப்ஷன் வைஸ் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால டி நகர் தொகுதியை மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. இந்த டி நகர் தொகுதி இந்த முறை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். கூட்டணி கணக்குகள் சில விஷயங்கள் மாறப்போகுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அடிஷ்னலா இன்னொரு கட்சி உள்ள போயிருக்கு. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் மக்கள் நீதி மய்யம் திமுகவோடு இருக்காங்க. அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே பிஜேபி இப்போதைக்கு அலையன்ஸ்ல இருந்தாலும் பாமக உள்ளிட்ட மற்ற கட்சிகள்லாம் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. அதனால கூட்டணி கட்சிகள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பொறுத்தும், தேமுதிக கடந்த முறை அமமுகவோட கூட்டணி அமைச்சு தனித்து போட்டிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த முறை எந்த கட்சியோடு கூட்டணி அமைக்கிறாங்க அப்படிங்கிறதும் இதுல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணும். திமுக அதிமுகவுக்கு அடுத்து பாஜகவுக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதியா டி நகர் இருக்கு. லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பாத்தீங்கன்னா இந்த டி நகர் அசம்பிளி கான்ஸ்டியூன்சில பாஜக நல்ல வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. அதனால அவங்களுடைய ரோல் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அடுத்த தொகுதி காட்பாடி. திமுகவினுடைய பொதுச் செயலாளர் duraimurugan அவர்களுடைய தொகுதி. பல ஆண்டுகளாக அந்த தொகுதியில் அவர் போட்டியிட்டு ஜெயிச்சிட்டு இருக்காரு. ஆனா லாஸ்ட் எலெக்ஷன்ல கடைசி நிமிஷம் வரைக்கும் எல்லாருக்கும் திக்கு திக்கு திக்குன்னு தான் இருந்திருக்கும். திமுகவுடைய சீனியர் லீடர் மு க ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக திமுகவின் ஒரு மூத்த தலைவராக பார்க்கக்கூடிய ஒருத்தர், அவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படிங்கிற நிலைமையில அந்த தொகுதி இருக்கு அப்படின்னா அந்த திமுக தலைமைக்கு எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தி இருக்கும்னு பாருங்க. ஒரு கட்சியினுடைய நம்பர் 2 ஒரு தேர்தலில் தோல்வி அடைகிறார் அப்படின்னா அது ஒரு பேடான பர்செப்ஷனை கிரியேட் பண்ணும். அப்படியான ஒரு நிலைமை இந்த தடவை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக தலைமை ரொம்ப உறுதியா இருக்காங்க. போன முறை என்னாச்சு அப்படின்னு பார்த்துருவோம். 2021 பொறுத்த வரைக்கும் திமுகவின் சார்பில் போட்டியிட்ட duraimurugan 85,140 ஓட்டு வாங்குறாரு. அதிமுக சார்பில் போட்டியிட்ட ராமு அப்படிங்கிறவர் 84,394 வாக்குகள் வாங்குறாரு. ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா 746, 746 வாக்குகள் வித்தியாசத்துல தான் duraimurugan காட்பாடி தொகுதியில வெற்றி பெற்றார். அதனால இந்த முறை திமுக அங்க என்ன பண்ண போறாங்க?
திமுகவை பொறுத்த வரைக்கும் காட்பாடி தொகுதியில துரைமுருகனை தவிர வேற ஏதாவது ஒரு வேட்பாளர் நிறுத்துவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவர் சீனியர், ஏற்கனவே வந்து கட்சிக்குள்ள வேற சில விஷயங்கள் சலசலப்பெல்லாம் இருக்குன்னா பேசப்படக்கூடிய சூழல்ல துரைமுருகனுக்கு இடம் தராமல் வேறொரு கேண்டிடேட்டை நிறுத்தினா சேஃபா இருக்கும் அப்படின்னு நினைக்க போறாங்களா, இல்ல ஒரு சீனியரை அது அவமதிப்பதாக ஆகிவிடும், அதனால அவரையே நம்ம கேண்டிடேட்டா முன்னிறுத்தலாம் அப்படின்னு பார்க்க போறாங்களான்றது அது திமுக எடுக்கக்கூடிய முடிவாகத்தான் இருக்க போகிறது. இந்த இடத்துலையும் திமுக அதிமுக பலமான கட்சிகளாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது அதிமுக கூட்டணியில் கடந்த முறை இருந்த பாமக அவங்களுக்கு வந்து வேலூர் மாவட்டத்தில் கணிசமான வாக்குகள் இருக்கிறது. காட்பாடி தொகுதியிலும் கூட பாமக ஆதரவு வாக்குகள் என்பது ஓரளவுக்கு கணிசமா இருக்கு திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடி. அதனால பாமக எந்த கூட்டணியில் இடம்பெற போகிறது என்பதை பொறுத்து இந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு அது ஒரு முக்கியமான ஃபேக்டரா தான் இருக்கும். திமுக இன்னைக்கு தேதிக்கு கடந்த தேர்தலில் எந்தெந்த கட்சிகள்லாம் அவங்களோட இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இருக்காங்க. அதிமுக தரப்பை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏடிஎம்கே பிஜேபி தான். ஸோ பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்தால் திமுகவுக்கு அது பெரிய நெருக்கடியாக மாறும். அவங்க எடுக்கிற முடிவுன்றது தான் இங்க துரைமுருகனுடைய வெற்றி தோல்வி தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்ததாக நெய்வேலி தொகுதி. நெய்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட்ட சபா ராஜேந்திரன் அவர் வாங்கிய வாக்குகள் 75,177. இரண்டாம் இடம் பிடித்த பாமக வேட்பாளர் ஜெகன் வாங்கிய வாக்குகள் 74,200. ரெண்டு பேருக்கும் இருந்த டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1000 வாக்குகளுக்கு குறைவாகத்தான் 977 ஓட்டு வித்தியாசத்துல தான் திமுக வேட்பாளர் ஜெயிக்கிறார். பொதுவா வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, திமுக அதிமுக நேரடியாக மோதும் போது அந்த களம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். கூட்டணி கட்சிக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒருவேளை அதிமுக கூட்டணியில ஒரு சில தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல திமுக வேட்பாளர் நிறுத்தினா அது திமுகவுக்கு பெரிய ஒரு ஃபைட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே மாதிரிதான் திமுக கூட்டணியிலையும். ஆனா இந்த இடத்துல பாருங்க, திமுக வெர்சஸ் பாமகன்னு தான் இருந்திருக்கு. அது பாமகவுடைய ஸ்ட்ராங் பெல்ட் தான். நெய்வேலிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலமான தொகுதிகளில் ஒண்ணு. அதனாலதான் அதிமுகவும் அந்த தொகுதியை கொடுத்திருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு டஃப்பான ஃபைட்டை கொடுத்திருக்கிறாங்க பாமக. திமுகவுக்கு அந்த இடத்தில் ஒருவேளை இது இந்த முறையும் அதிமுக பாமக பிஜேபின்னு சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணி பலமா அமைஞ்சிருச்சு அப்படின்னா திமுகவுக்கு நிச்சயமாக ஒரு நெருக்கடி இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு 10 வருஷம் அதிமுக ஆட்சி, அதுக்கப்புறமா திமுக தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த நேரத்திலேயே அவங்க 977 வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஜெயிக்க முடிஞ்சிருக்கு. பாமகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணியில இருந்ததுனால அதிமுகவுக்கு இருந்த அந்த ஆன்டி இன்கம்பன்சி இவங்களும் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இப்ப இந்த 3 தொகுதிகளும் சரி, எல்லா தொகுதியிலையும் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா, விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குகள், இளைஞர்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க யாருடைய ஓட்டை பிரிக்க போறாங்க? ஒவ்வொரு தொகுதிக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். முதல்ல நம்ம பேசின டி நகர் தொகுதி சென்னையில வருது அப்படின்னு சொல்லும் போது இங்க இளைஞர்களுடைய வாக்களிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஒரு மாதிரி இருக்கும். அடுத்ததா காட்பாடி அப்படின்னு வரும்போது ரூரலா வில்லேஜஸ் நிறைய இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி. அங்க இளைஞர்கள் யாருக்கு ஆதரவாக வாக்களிக்க போறாங்க? இந்த நெய்வேலியும் அந்த மாதிரியான ஒரு பகுதி தான். இதோடு சேர்த்து நாம் தமிழர் கட்சியும் இருக்கு. நாம் தமிழர் கடந்த முறையே எல்லா தொகுதிகளிலுமே ஓரளவுக்கு டீசென்டான வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. 8.2% வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக சின்னத்தை இப்பவே கையில வச்சிருக்காங்க. லாஸ்ட் எலெக்ஷன்ஸ்லாம் நாம் தமிழரை பார்க்கும்போது கடைசியில ஒரு மாசம் முன்னாடி தான் அவங்க கைக்கு சின்னம் என்னன்னே தெரிய வரும். அந்த சின்னத்தை பிரபலப்படுத்தி அதுல வாங்கின வாக்குகள் தான் இது. இந்த முறை ஒரு எஸ்டாப்ளிஷ்டான சின்னம் இருக்கு. ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல்களை 2 முறை சந்திச்சுட்டாங்க. 3வது சட்டமன்ற தேர்தல் அவங்களுக்கு இது. ஸோ அதுவும் ஒரு அட்வான்டேஜ். அதெல்லாம் இருக்கும்போது திராவிட கட்சிகளான திமுக, அதிமுக பலமான கட்டமைப்பை வச்சிருந்தாலும் விஜய், சீமான் இவர்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு செக் பாயிண்டா இருக்க போகுது அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் எல்லாமே சொல்றாங்க. அடுத்ததா இருக்கிற 2 தொகுதி என்னன்னு பார்த்துருவோம். 4வது இடத்துல தென்காசி. இந்த இடத்துல கடந்த முறை நேரடியா திமுக போட்டியிடல. திமுகவின் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் அவங்களுடைய வேட்பாளர் பழனி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருந்தாரு. அவர் வாங்கிய வாக்குகள் 89,315. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடம் வந்த அதிமுகவின் வேட்பாளர் செல்வமோகன் தாஸ் அவர் வாங்கிய வாக்குகள் 88,945. ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்த கேப்பு வெறும் 370. 234 தொகுதியிலையும் ரொம்ப குறைவான மார்ஜின்ல ஒரு தொகுதியில வெற்றி அமைஞ்சது அப்படின்னா அது டி நகர் தொகுதி. கருணாநிதி எம்எல்ஏ ஆனாரு, டி நகர் சத்யா ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். அதற்கு அடுத்து பார்க்கும்போது 370 ஓட்டுல தென்காசியில தான் அது ரொம்ப லோயஸ்ட் மார்ஜின்ல வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் வெர்சஸ் அதிமுகன்னு இருக்கும்போது பாருங்க எவ்வளவு க்ளோஸான ஒரு ஃபைட்டா வந்திருக்கு. இதுதான் அந்த கூட்டணி கட்சி வேட்பாளர் இருக்கும்போது ஆப்போசிட்ல திமுகவோ அல்லது அதிமுகவோ இருக்கு அப்படின்னா அங்க வந்து அந்த ஃபைட்டே வேற மாதிரி மாறுது. dmk வெர்சஸ் ஏடிஎம்கே அப்படின்னா ரொம்ப க்ளோஸான டஃப்பான ஃபைட்டா இருக்கும். மார்ஜின்லாம் பெரிய அளவுக்குலாம் கூட சில நேரங்கள்ல இருந்திருக்கு. dmk ஏடிஎம்கே அப்படின்னா அந்த ஃபைட் அப்படிங்கிறது வேற மாதிரியும், dmk வெர்சஸ் ஒரு அலையன்ஸ் பார்ட்னர், இல்ல dmk வெர்சஸ் அதிமுக அல்லாத வேறொரு கட்சி, இல்ல அதிமுக வெர்சஸ் dmk அல்லாத வேறொரு கட்சி அப்படின்னா அந்த போட்டி வேறு மாதிரியும், திமுக அதிமுக நேரடியாக மோதும் போது அந்த ரிசல்ட் வேற மாதிரி இருந்திருக்கு. இப்ப அடுத்ததா விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி. விஜயகாந்த் அவர்கள் 2006 தனித்து போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்க்கும்போது திமுக அந்த தொகுதியை காங்கிரசுக்கு கொடுத்துட்டாங்க. ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. அதிமுக கூட்டணியில பாமக வேட்பாளர் கார்த்திகேயன் போட்டிட்டு இருக்காரு. அந்த தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் வாங்கின வாக்குகள் 77,064, பாமக வாங்கிய வாக்குகள் 76,202. டிஃபரன்ஸ் வந்து 862 வாக்குகள் தான். மூன்றாவது இடம் வந்தவங்களை கவனிக்கணும், premalatha vijayakanth. விஜயகாந்த் அவர்கள் அப்போது உயிரோடு தான் இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழல் இருந்ததுனால premalatha vijayakanth முதல் முறையாக ஒரு சட்டசபை தேர்தலில் களமிறங்கினாங்க. அந்த தேர்தலில் அவங்க வாங்கிய வாக்குகள், அதாவது ஒரு பலமான கூட்டணி அவங்க அமைக்கலை, அதை நம்ம கவனிக்கணும். திமுக அதிமுக அல்லாத வேறொரு கட்சியோட கூட்டணி, அமமுக தேமுதிக கூட்டணி. அந்த விருதாச்சலத்தை பொறுத்த வரைக்கும் அமமுக பெரிய ஃபோர்ஸ் கிடையாது. கிட்டத்தட்ட 26,000 வாக்குகளை பிரேமலதா வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஃபேக்டரா இருக்கும். ஒருவேளை அவங்க இந்த முறை அதிமுக கூட்டணியிலோ அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியிலோ இடம்பெறாமல் திமுக பக்கம் போனாங்க அப்படின்னா அந்த தொகுதியை நிச்சயமா அவங்க கேட்பாங்க. அதை வந்து கடந்த முறை காங்கிரஸுக்கு கொடுத்த மாதிரி இந்த முறை திமுக கொடுக்குமான்னு தெரியல. ஏன்னா பிரேமலதா தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற அவங்க அந்த தொகுதியில போட்டியிடணும்னு நினைப்பாங்க. அதனால் அந்த தொகுதி அவங்களுக்கே கூட போக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் மறுபடியும் ஒரு டஃப்பான ஃபைட் இருக்கும். ஏன்னா பாமக எந்த பக்கம் இருக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பு வரை பாமகவின் கோட்டையாக கருதப்பட்டது விருதாச்சலம். அந்த இடத்துல தான் அவர் ஜெயிச்சு காமிச்சார். ஸோ எனவே 26 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக எந்த பக்கம் போகுது, பாமக எங்க இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த தொகுதியினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள் அவங்க ரெண்டு பேர் கையில இருக்க வாய்ப்பு இருக்கு. விஜயும் இங்கே பலமாக இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில் அவர் மாநாடு நடத்திய போது வட மாவட்டங்களில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு தெரிந்தது. முக்கியமா வட மாவட்டங்களில் கணிசமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களும் தலித் சமூக மக்கள் இந்த இரண்டு தரப்பினுடைய ஆதரவும் பெற்ற ஒரு கட்சியாக, ஒரு தலைவராக ஒரு விஜய் இருக்கார். அதனால நிச்சயமா விருதாச்சலம் தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தாக்கம் அதிகமா இருக்கும்னே சொல்றாங்க. ஸோ அந்த தொகுதியும் ஒரு சுவாரஸ்யமான தொகுதியாக இருக்க போகுது. திமுகவுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது நான் முதல்ல சொன்ன அந்த 3 தொகுதிகள் நேரடியாக திமுக வேட்பாளர்கள், அடுத்த 2 தொகுதிகள் திமுக கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்கள். எனவே இந்த 5 தொகுதி வந்து ஒரு மாதிரி திமுகவுக்கு கொஞ்சம் நம்ம உஷாராக கவனிக்கணும்பா, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் என்ன ஆகும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய டாப் மோஸ்ட் 5 கான்ஸ்டிடியூன்சிஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஒருவேளை நீங்கள் இந்த 5 தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியிலிருந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற கட்சிகளுக்கும் இந்த மாதிரியான தொகுதிகள் இருக்கும் இல்லையா, அதை பற்றியும் பார்க்கலாம்.